எல்லப்பட்டி சிஎஸ்ஐ நல்ல மேய்ப்பர் ஆலயத்தில் நற்செய்தி பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. MUNNAR_KL68_NEWS நேயர்களுக்கு வணக்கம். சிஎஸ்ஐ கொச்சின் பேராயம் எல்லப்பட்டி மறைவட்டத்திற்குட்பட்ட சிஎஸ்ஐ நல்ல மேய்ப்பர் ஆலயத்தில் பிப்ரவரி 13, 14, 15 ஆகிய தேதிகளில் மாலை 6.30 மணியளவில் சிறப்பான நற்செய்தி கூட்டம் நடைபெற்றது. இந்த 3 நாள் நற்செய்தி பெருவிழாவில் தேவ செய்தியாளர் சகோதரர் ஏ. சாம் டேனியேல் அவர்கள் சிறப்பு நற்செய்திகளை வழங்கினார். அவருடைய ஆவிக்குரிய செய்தி பலரின் இதயங்களை தொட்டு ஆன்மீக எழுச்சியை ஏற்படுத்தியது. நிகழ்விற்கு அருட்திரு டேவிட் எடிசன் அவர்கள் தலைமை வகித்தார். மேலும் அருட்செல்வி ஆனந்தி அற்புதமேரி அவர்கள் நற்செய்தி பெருவிழா சிறப்பாக நடைபெற தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து நிகழ்வை சிறப்பித்தார். கடந்த 3 தினங்கள் நடைபெற்ற இந்த நற்செய்தி கூட்டத்தில் திரளான பொதுமக்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் செண்டுவாரை, சிட்டிவாரை, குண்டலை, டாப் ஸ்டேஷன் உள்ளிட்ட சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து வந்த மக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு நற்செய்தியை கேட்டும் ஆராதனையில் பங்கேற்றும் ஆன்மீக ஆசிர்வாதம் பெற்றனர். MUNNAR_KL68_NEWSிற்காக உங்கள் ஸ்னேகா.